இன்றைக்கி நம்ம சுண்டைக்காயில் புளிக்குழம்பு பண்ண போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாணலியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு லைட்டாக போடுங்க. வெங்காயம் போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம், வரமிளகா போடுங்க. வரமிளகா ஒரு 3 மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம், பூண்டும் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 5 பூண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறின உடனே தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போடாமலும் செய்யலாம். இன்றைக்கி நான் தக்காளி போட்டு செய்கிறேன். புளி அளவாக ஊற்றுனீங்கன்னா போதும். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கிறங்காட்டி புளி அளவாக ஊற்றி பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் செய்கிறது ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற பூச்சி இதெல்லாம் போயிடும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். டைம் இருக்கும்போது பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். சிறுதானியத்துலெல்லாம் தோசை, இட்லி எல்லாம் செஞ்சுருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் சுண்டைக்காவை போட்டு சுண்டைக்காவையும் வணக்குங்க. சுண்டைக்காவை நல்லா கழுவிட்டு நீங்கள் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இது கசப்பு இல்லாத சுண்டைக்காய் தான், கசப்பில்லை. அதனால் நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இல்லாட்டினா நல்லா 2-3 ட்ரிப் கழுவிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற்றுங்க. நான் மல்லித்தூள் 2 ஸ்பூனும் சாம்பார் தூள் 1 ஸ்பூனும் போட்டிருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மிளகா போட்டிருக்குறோம், அதனால் கொஞ்சமாக போட்டு நீங்கள் நல்லா வணக்கி விடுங்க. ஒரு சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் சொல்கிறது புரியும். ஒரு சில ட்ரிக்கெல்லாம் சொல்லுவேன், அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இடையில இடையில சொல்லிடுவேன். சிறுதானியத்தில் பொங்கலெல்லாம் செய்யலாம். பொங்கலெல்லாம் செஞ்சுருக்கிறேன், அதுவும் பாருங்கள். வீடியோவும் பாருங்கள், ஷார்ட்ஸ்லேயும் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோ இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை பார்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. இதுக்கு அரைக்க தேவையில்லை. இந்த டைமு நீங்கள் புளி ஊற்றிக்கிங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வந்து அது சுண்டணும்.
லைட்டாக கொதி வரும்போது வெந்தயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் ஓரளவு நல்லா போடணும். மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து சுண்டுட்டும். கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி வைக்கும்போது நாட்டு சக்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டு கிளறி இறக்கி வைங்க. தாளிக்கும் போதே நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நாட்டு சக்கரை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் இறக்கி வைக்க வேண்டியது தான். இவ்வளவு தாங்க. ரொம்ப சூப்பரான சுவையான, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சுண்டக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பரான சுவையான சுண்டக்காய் புளிக்குழம்பு ரெடி. நீங்கள் இன்னுமே வத்த வச்சு கொஞ்சமாக வச்சு சாப்பாட்டுக்கு போட்டு பிணைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் இப்படி தண்ணியாட்டமும் வச்சுக்கலாம். தண்ணியாட்டம் தொட்டும் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கெட்டியாக வேணால் கெட்டியாக நீங்கள் பண்ணிக்கலாம். அரைக்காத சாம்பார். ஏன்னா அரைச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். பாய்.